அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ரப்பி ஷரஹ் லி சத்ரி வயஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. ரப்பி ஜித்னி இல்மா, ரப்பி ஜித்னி இல்மா, ரப்பி ஜித்னி இல்மா. என்னை பற்றி ஒரு சின்ன ஒரு அறிமுகத்தோட இந்த கிளாஸை ஸ்டார்ட் பண்ணலாம் என்று நினைக்கிறேன். என் பேர் முகமது அப்துல்லா. ஊர் வந்துட்டு காத்தான்குடி. நான் ஏ லெவல் இஸ்லாஹியா அரபிக் காலேஜ் மாதம்பையில் இருக்கிற ஒரு மதரசாவில் படித்தேன். என் ஏ லெவல் சப்ஜெக்ட்ஸ் அரபிக் எடுத்தேன், பொலிட்டிக்கல் சயின்ஸ் எடுத்தேன், இஸ்லாமிக் கல்ச்சர் எடுத்தேன். இதில் என் ரிசல்ட்ஸ் 2 AB, அரபிக்கில் ஏ, பொலிட்டிக்கல் சயின்ஸில் பி, இஸ்லாமிக் கல்ச்சரில் ஏ. இப்போ ஜஃப்னா யூனிவர்சிட்டியில் ஃபஸ்ட் இயராக படிச்சிட்ருக்கேன். ஐடி, மீடியா, பொலிட்டிக்கல் படிச்சிட்ருக்கேன். அடுத்தது இந்த கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணதுக்கான ஒரு நோக்கம் ஒன்று சோசியல் பர்பஸ், சமூக நோக்கம். சின்ன வயசுலேருந்தே ஒரு ஆசை, சமூகத்துக்கு ஒரு பிரயோசனம் இல்லை, ஒரு பிரயோசனமான ஒரு மனுஷனாக இருக்கணும். அதுக்காகத்தான் நம்முடைய படிப்பு போல் எல்லாம் அமையணும். இப்போ நீங்கள் படிக்கிறதுதான் அது உங்களது தனிப்பட்ட ஒரு நோக்கமாக இல்லாமல் அது ஒரு சமூக நோக்கமாக கட்டாயம் இருக்கணும். ஒரு சமூகத்துக்கு நீங்கள் ஒரு நல்லது செய்கிற ஒரு ஆளை உங்களோட எண்ணங்களை அமைச்சு கொள்ளுங்க. கட்டாயம் வெறுமனே ஏ லெவலில் பாஸ் பண்ணணும், ஏ மார்க்ஸ் எடுக்கணும், அதுக்காண்டி மட்டும் படிச்சுட்டு போகிற ஒரு ஆட்களாக இருக்காதீங்க. இப்போ உள்ள படிப்புகளும் அப்படிப்பட்ட படிப்புகளாக தான் இருக்கு. இப்போ இருக்கிற ஆட்கள் சயின்ஸ் சப்ஜெக்டுக்கும் இந்த கொமர்ஸ் அந்த சப்ஜெக்ட்டுக்கும் தான் இப்போ பெரும்பாலான ஆட்கள் முக்கியத்துவம் கொடுக்குற கூட சயின்ஸ், மேத்ஸ் அந்த இதுகளுக்கு. ஆனால் அரபிக்கை பொறுத்த வரைக்கும் அரபிக்கு எடுக்கிற ஆட்கள்ங்கிறது சரியான மாதிரி குறைஞ்சிட்டு இலங்கையில். இன்னொரு பயம் என்னென்றா, அப்படி ஒரு பாடமே இல்லாம ஆக்கிடுவாங்க போல தான் இருக்கு. அரபிக்குங்கிற பாடம் இலங்கை சப்ஜெக்ட்லேயே, ஸ்கூல் சப்ஜெக்ட்லேயே இல்லாத மாதிரி போயிடும் என்று ஒரு கவலை ஒன்று இருக்கு. இந்த அளவுக்கு ஆட்கள் குறைஞ்சிட்டு பெரும்பாலான மதரசா பிள்ளைகள் தான் இந்த அரபிக் எடுக்கிற ஒரு நிலைமை இப்போ இருக்கு. இன்ஷா அல்லாஹ், அல்லாஹ் பாதுகாக்கணும்.
எல்லாத்தையும் நல்லா சரியாக்கணும். அடுத்தது education of for all, education எல்லாருக்கும் கிடைக்கணுங்கிற ஒரு நோக்கம். அதில் காசு உள்ள ஆட்கள் மட்டும்தான் வரலாம், காசு இல்லாத ஆட்கள் படிக்கல, அப்படி ஒரு நோக்கமெல்லாம் இல்லை. எல்லாரும் வந்து பிரயோசனமாகணுங்கிற நோக்கம். அடுத்தது ஃப்ரீயாக கிளாஸ் செய்கிறதால நீங்கள் ஒரு ஃப்ரீ கிளாஸ் தானே, அதை ஜாயின் பண்ண தேவையில்லை, அப்போ 2 நாளைக்கு ஒருக்கா ஜாயின் பண்ணலாம் என்று அலட்சியம் இருக்காதீங்க. கட்டாயம் எல்லாரும் ஜாயின் பண்ணுங்க, அதான் எங்களோட ஆசை. தொடர்ச்சியாக ஜாயின் பண்ணால் தான், தொடர்ச்சியாக வந்தால் தான் உங்களுக்கு அடுத்த முறையும் அந்த இது சப்ஜெக்டுகள் விளங்கி கொள்ள ஈஸியாக இருக்கும். அடுத்தது சிம்பிளிசிட்டி, எந்த அளவுக்கு ஈஸியாக அரபிக்கை சொல்லித் தரலாம் அந்த அளவுக்கு ஈஸியாக நாங்கள் சொல்லித் தருவோம். அரபிக்கை ஒரு சில ஆட்கள் கஷ்டம்னு நினைச்சிட்டு இருக்கிற அரபிக் ஏண்டா இன்னொரு லாங்குவேஜ் தானே. தமிழ் லாங்குவேஜில் இப்போ தமிழ் பாடங்கள் எடுத்தால் எப்படியாவது கரைச்சி குடிச்சு தமிழில் கரைச்சி குடிச்சு exam பேப்பரில் போய் கொட்டிடலாம். ஆனால் அரபிக் எடுத்தால் ஒரு புது லாங்குவேஜ், அதை பற்றி நமக்கு முன்ன பின்ன அறிவில்லை. அப்போ இனி அரபிக்கால் எழுதுகிற கஷ்டம் நினைச்சிட்டு இருக்கிறேன். ஆனால் அப்படிலாம் இல்லை, அரபிக் சரியான ஈஸி, உங்களுக்கு லேசான முறையில் நாங்கள் சொல்லித் தருவோம் இன்ஷா அல்லாஹ். அடுத்தது அரபிக் லாங்குவேஜை ப்ரொடெக்ட் பண்ணுறது. அதான் நான் ஏற்கனவே சொன்னேன், அரபிக் லாங்குவேஜ் எடுக்கிறது ஆட்கள் சரியான மாதிரி குறைஞ்சிட்டு வருது. இன்ஷா அல்லாஹ் அதை நாம் கூட்டணும். நீங்களே நியத்து வச்சுக்கோங்க, இன்ஷா அல்லாஹ் நான் ஏதாவது சமூகத்துக்கு இந்த படிப்பு மூலமாக பிரயோசனமாக இருக்கணும் என்று. அடுத்தது சேக் ஃபார் அல்லாஹ், அல்லாஹ்வுக்காண்டி மட்டும், நன்மைக்காண்டி மட்டும் செய்கிறது இன்ஷா அல்லாஹ். அடுத்தது நாங்கள் எப்படி செய்வோம்ங்கிற ஒரு ஐடியா. நாங்கள் பெரும்பாலும் 2026 A level ஸ்டூடெண்ட்ஸுக்கும் 2027 A level ஸ்டூடெண்ட்ஸுக்கும் தான் எங்களோட சிலபஸை முழுசாக கொண்டுட்டு போவோம். அவங்களுக்கு தான் எங்களை சிலபஸை ஃபுல்லாக முடிக்க இயலும். இந்த வருஷம் A level எழுதுகிற ஆட்களுக்கு எங்களுக்கு ஃபுல்லாக முடிக்க இயலுமாண்டா சரியா எங்களுக்கு செல்ல தெரியா. என்ன விஷயம்ண்டா, நீங்கள் கட்டாயம் படிக்கணும். 4 மாதம்தான் இருக்குது, கட்டாயம் படிங்க. உங்களுக்கு வார டவுட்ஸ் மட்டும் டவுட்ஸ் எல்லாம் கேளுங்க, கட்டாயம் எனி டைம் சொல்லி தருவோம் டவுட்ஸை. நீங்கள் படிக்கணும். எங்களுக்கு இந்த கிளாஸுக்கு நீங்களும் ஜாயின் பண்ணுங்க, இது உங்களுக்கு மீட்டலாக இருக்கும் இன்ஷா அல்லாஹ் வாங்க. அடுத்தது preparing for A result in AL exam. கட்டாயம் ஏ ரிசல்ட் எடுக்கிறதுக்காண்டி உங்களை ப்ரிப்பேர் பண்ணுவோம். இப்போ அதுக்கான முன் நடவடிக்கை எல்லாம் நடந்துட்டு இருக்குது.
Words அனுப்புகிறோம், வெக்கபுலரி அனுப்புகிறோம், அதெல்லாம் கட்டாயம் பாடமாக்குங்க. வசனம் எல்லாம் வசனம் தார எல்லாம் எழுதி பாருங்க. அது பின்னுக்கு சரியான ஹெல்ப்பாக இருக்கும். இன்ஷா அல்லாஹ் அந்த வசனம் குரூப்பில் இணையாதாக்கள் அந்த சேனலை ஃபாலோ பண்ணிக்கொள்ளுங்க. அடுத்தது virtual classes only, Zoom classes மட்டும்தான் செய்யலாம். இந்த ஜஃப்னா லைக்கேன், அதனால ஜூம் கிளாஸஸ் மட்டும்தான் செய்யலாம். அடுத்தது நஹு, சர்ஃப், தஜ்வீத், குர்ஆன் ஆயத், ஹதீஸ். நஹு சர்ஃப் கொண்டுட்டு போவோம். நஹுல எல்லா சட்டங்களையும் பெரும்பாலும் ஏஎலுக்குரிய சட்டங்கள் எல்லாம் விளங்கப்படுத்துவோம். முப்ததா ஹபர்ல இருந்து கான அஹவாத்துவா, இன்ன அஹவாத்துவா, அஸ்மா இஷாரா, மம்னூ மின சர்ஃப் வந்து ஏஎலுக்குரிய எல்லா சட்டங்களையும் விளங்கப்படுத்துவோம். அதே மாதிரி சர்ஃப்ல முலாரி, மாலி, மன்ஃபி, அம்ரு எல்லாம் படித்து தருவோம் இன்ஷா அல்லாஹ். அதே மாதிரி தஜ்வீத்தையும் இடைக்குள்ள சொல்லி தருவோம். தஜ்வீத்தும் எப்படி அழகா குர்ஆனை ஓதுற, அந்த குர்ஆன் சட்டங்களை தஜ்வீத் எந்த இடத்துல வருது, அதை வச்சு உதாரணங்களும் சொல்லுவோம். குர்ஆன் ஆயத்துக்கள் வச்சு ஹதீஸ் வச்சு உதாரணங்கள் சொல்லுவோம். அடுத்தது வீக்கில் 5 நாள் கிளாஸஸ் இருக்கும். எல்லாரும் கட்டாயம் கட் பண்ணாமல் வாங்க. அடுத்தது கிளியர் டவுட்ஸ் எனி டைம், எல்லா டைமும் எனி டைமாக இருந்தாலும் உங்களுக்கு ஒரு சப்ஜெக்ட் டவுட்ஸை கேட்கலாம், பயப்பட தேவையில்லை. சொல் தெரியாட்டி கேளுங்க, வசனம் தெரியாட்டி கேளுங்க, கட்டாயம் படிங்க. அடுத்தது அரபு மொழி ஏன் சிறப்பு பெறுது? அரபு மொழி அல் குர்ஆனுடைய மொழி. நீங்கள் எல்லாம் அல்லாஹ்ட அருள் பொருந்தியாக்கள். அல்லாஹ் உங்களை நேசிக்கான். ஏனென்றால் நீங்கள் அல்லாஹ் விரும்புகிற ஒரு மொழியை படிக்கிறீங்க, அல் குர்ஆன் இறங்கிய ஒரு மொழியை படிக்கிறீங்க. அதனால அது வேறையா அல்லாஹ் உங்களுக்கு அருள் செய்வான், அதுவும் வேறையா உங்களுக்கு உங்களோட ரிசல்ட்ஸில் தாக்கம் செலுத்தும். அதே மாதிரி அடுத்தது அரபு மொழிங்கிறது ஒரு பழைய மொழி. ரசூலுல்லாஹ்க்கு முதல் இருந்து அரபு மொழி இருக்குது. அடுத்தது இன்டர்நேஷனல் லாங்குவேஜ், லுகத்துன் ஆலமியான்னு சொல்லுவாங்க. எல்லா நாடு சுமார் 25 நாடுகளில் பேசப்படுது அரபு மொழி. அடுத்தது சர்வதேச மொழியாக 25 நாடுகளில் பேசப்படுது. அதே சமயம் 420 மில்லியன் மக்களாலையும் பேசப்படுது. அப்படி ஒரு புதுசாக தோன்றிய மொழி இல்லை, பழைய ஒரு மொழி. அடுத்தது அரபு மொழியில் இருக்கிற எழுத்துக்கள், ஒரு சில எழுத்துக்கள் வேற எந்த மொழியிலையும் இல்லை. அது யுனிக்கான தனித்துவமான எழுத்துக்கள். இந்த காஃப் கேஃப் எல்லாம் சொல்லுவாங்க. அது எந்த வேற இதில் இல்லை, வேற எந்த மொழியிலையும் இல்லைன்னு சொல்லுவாங்க. அடுத்தது அதே சமயம் ஐக்கிய நாடுகள் சபையால் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு 6வது மொழியாக அரபு மொழி இருக்கு.
அடுத்தது ஸ்கில்ஸ் ஆஃப் லாங்குவேஜ். ஒரு மொழியை படிக்கிறதுக்கு என்னென்ன தேவை, ஒரு மொழிக்குள்ளே என்னென்ன இருக்கு என்றா, ஒரு மொழியை செவிமடுக்கணும் ஃபஸ்ட்டுக்கு. செவிமடுத்தல், இஸ்தமான்னு சொல்லுவாங்க. அப்ப பேசுதல், தக்கல்லம, வாசித்தல், கர, எழுதுதல், இந்த நாலும் சேர்ந்தது தான் ஒரு மொழி. அதில் நமக்கு இப்போ ஏ லெவலுக்கு யூஸிங்காக இருக்கிறது எழுதுதல் மட்டும்தான். அப்போ எழுதுறத நாம் கட்டாயம் எழுதி பார்க்கணும். நம்ம எவ்வளோதான் நமக்கு சொல் தெரிஞ்சிருந்தும் இல்லாட்டி ஒரு கட்டுரையில் பாடமாக்கியிருந்தும் ஏ லெவலுக்கு நமக்கு அதை சரியா நஹு சர்ஃப் சட்டம் பிழை இல்லாமல் எழுத தெரியுமெண்டா மட்டும்தான் நமக்கு ஃபுல் ரிசல்ட்ஸ், ஏ ரிசல்ட்ஸ் எடுக்க இயலும். அதுக்கு கட்டாயம் நீங்கள் எழுதி பார்க்கணும், ப்ராக்டிஸ் பண்ணுங்க, கட்டாயம் ப்ராக்டிஸ் பண்ணணும். அதை கொஞ்சம் பாருங்க. அடுத்தது லுகா அரபியா, லுகத்துல் அரபியா மூணும், இது மூணும் சேர்ந்தது தான் பெரும்பாலும் அரபு மொழின்னு சொல்லுவாங்க. ஒன்று நஹு, இன்னொன்று சர்ஃப், இன்னொன்று முஃப்ரதாத். இந்த நஹு சட்டங்கள் கட்டாயம். நஹு சட்டங்கள் கடைசியில் ஹரக்கத் எந்த எழுத்துக்கு வைக்கணும் என்று கட்டாயம் பார்த்துக்கோங்க. ஹரக்கத்தோட எழுதுங்க. நுக்தாலாம் சரியா வைங்க. ஒரு நுக்தா மாறினாலும் கருத்து மாறிடும். அடுத்தது நஹு சட்டங்களை நாங்கள் படிப்பிப்போம். எல்லா சட்டங்களையும் பெரும்பாலும் ஏழுக்குரிய சட்டங்கள் படிப்பிப்போம். அதே மாதிரி சர்ஃபுடைய மாலி படிப்பிப்போம், முலாரி படிப்பிப்போம். இன்ஷா அல்லாஹ் சர்ஃபையும் பார்த்துக்கொள்ளுங்க. தெரியாத டவுட்ஸ் இருந்தால் கேளுங்க. அடுத்தது முஃப்ரதாத், சொற்கள். சொற்களில் கட்டாயம் ஒரு அரபு மொழியில சொற்கள் தான் அரைவாசி. எந்த அளவுக்கு சொற்கள் தெரியுமோ ஒரு ஆளுக்கு, அந்த அளவுக்கு அவருக்கு அந்த லாங்குவேஜில் இம்ப்ரூவ் ஆயிடும். அதனால சொற்களை கட்டாயம் பாடமாக்குங்க. சொற்கள் ஒரு உதாரணத்துக்கு ஒரு சூக்குக்கு போகிறோம்டா, ஒரு சந்தைக்கு போகிறோம்டா, அந்த சந்தையில் இருக்கிற சொற்கள் எல்லாம் தெரிஞ்சிருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் ஒரு ஹிவாரை எழுதலாம். உரையாடல் ஒன்று எழுதுற இருந்தால், சூக்குன்னு தந்தால் அப்போ சந்தையில் இருக்கிற சொற்கள் எல்லாமே தெரிஞ்சிருக்கணும் உங்களுக்கு. அதே சமயம் ஒரு வைத்தியசாலை உரையாடல் தந்திருக்காண்டா அந்த வைத்தியசாலையில பயன்படுத்துகிற சொற்கள்லாம் தெரிஞ்சிருக்கணும். அதனால சொற்கள் கட்டாயம் பாடமாக்குங்க. குரூப்ல நாம வாட்ஸ்அப் சேனல்ல 10 10 சொற்கள் ஒவ்வொரு நாளும் அப்லோட் பண்ணி இருக்கிறோம். அதையும் கட்டாயம் பாடமாக்குங்க. நோட் புக்குங்களை எழுதி வார டாஸ்க்குகளை கட்டாயம் செய்யுங்க. செஞ்சு அனுப்புங்க, நான் சரி பார்த்து தாரேன்.
அடுத்தது நம்மளோட சிலபஸ் இந்த டீச்சர்ஸ் கைட் ரெண்டையும் ஒத்துத்தான் போயிட்டு இருக்கும். இதுக்கேற்ற மாதிரி தான் நாங்கள் படிப்பிச்சிட்டு இருப்போம். அதில் 12 கைடை பொறுத்த வரைக்கும் அது லுகா முஆசரான்னு சொல்கிறாங்க. லுகா முஆசரானா மாடர்ன் லாங்குவேஜ். அந்த இது 2019ஆம் ஆண்டுக்கு பிறகு கொண்டு வரப்பட்டது. அதில் இதுக்கு முதல் அரபியத்துல் லின்னாசி இருந்தேன். அப்போ அதுக்கு பிறகு 2019ஆம் ஆண்டுக்கு பிறகு இது கொண்டு வந்திருக்காங்க. இது கட்டாயம் ஒவ்வொருத்தரும் இதை வாசிச்சிருக்கணும். மதரசாவில் இருக்கிறாக்கள் மற்ற கைடுகள் படிச்சிருப்பாங்க. மற்ற அவங்களுக்கு ஒரு தனி சிலபஸ் இருக்கும், மதரசா சிலபஸ். அதில் அரபியத்து பைன எதே இன்னாசி அந்த சப்ஜெக்டில் படிச்சிருப்பாங்க. அதை மட்டும் படிச்சுட்டு exam எழுத போகலாம் மாதிரி நினைச்சிட வேணாம். கட்டாயம் இந்த அரபு மொழி இந்த ரெண்டு டீச்சர்ஸ் கைடையும் கட்டாயம் படிச்சிருக்கணும். ஒரு ஆள் exam, எனி exam இந்த ரெண்டு புக்குக்குள்ளே தான் மட்டும் வரும். இந்த ரெண்டு புக்குக்குள்ளே தான் வரும். இந்த புக்கை தவிர பின்னுக்கு வேற ஒன்றுக்கும் வராது. இந்த ரெண்டு, அதனால இந்த ரெண்டு புக்கையும் கட்டாயம் படிச்சிருக்கணும். அடுத்தது முலஹசுல் முகர்ரராத் என்றா சுருக்கம். சுருக்கத்தில் மக்காலா, மக்காலாவில் கட்டுரையை 200 சொல்லுக்கு எழுதணும். 200 சொல் கட்டுரை எழுதுறதுல அதில் தலைப்புகள் நாங்கள் பிரித்து வச்சிருக்கோம். என்னென்ன தலைப்பில் நீங்கள் எழுதணுமெண்டு. அதை இப்போ சொன்னால் நீங்கள் அந்த தலைப்புகளை மட்டும் படிச்சுட்டு போவீங்க, மற்ற இதுகளை பாடமாக்காமல் விட்டுருவீங்க. இன்ஷா அல்லாஹ் கடைசி டைம் நான் சாய்ஸ் பண்ணி தருவோம். பெரும்பாலும் அதுக்குள்ளே வரும். ஆனால் வராம விட்டா எங்களுக்கு தெரியும். நீங்கள் தான் படிக்கணும். எல்லாத்தையும் பெரும்பாலும் பாடமாக்கணும், சொல்லி தருவோம். அதுக்குள்ளே டீச்சர்ஸ் கைட் 12ல இருந்தும் 13ல இருந்தும் வரும். அதே சமயம் அடுத்தது தர்ஜுமா, அரபு மொழியிலேருந்து தமிழுக்கு மாற்றுறது, டிரான்ஸ்லேட் பண்ணுறது. அதுக்கும் நீங்கள் 12 13 கைட் ரெண்டையும் படிச்சிருக்கணும். அதில் ரெண்டு புத்தகத்திலையும் சொற்கள் வரும், வசனங்கள் வரும். படிச்சுட்டு போக்குள்ள நான் சொல்லுவேன், இதை கொஞ்சம் ஹைலைட் பண்ணி வைங்க, இது வாரத்துக்கு வாய்ப்பு இருக்கி ரெண்டு. அப்போ அதுகளை கொஞ்சம் பாருங்கள். அடுத்தது தஹ்ரீப், தமிழ்ல இருந்து அரபுக்கு மாற்றுறது. அப்போ அதில் அதே மாதிரி தான் 12 புத்தகத்துலேருந்து 13 புத்தகத்துலேருந்து வரும். அது ரெண்டு புத்தகத்துலேயும் நான் சொல்கிறேன் எது எது வர வாய்ப்பு இருக்கென்று. அப்படியான சொற்களை நான் பிரித்து வேற ஒரு டிப் மாதிரி செட் பண்ணி அனுப்புகிறேன், பாருங்க, படிங்க. அடுத்தது ஷிர், கவிதைகள். கவிதைகளை பொறுத்த வரைக்கும் 8 கவிதைகள் இருக்கி. 12ஆம் ஆண்டு புத்தகத்தில் 8 இருக்கி. இது 12ஆம் ஆண்டு புத்தகத்தில் 4 இருக்கி, 13ஆம் ஆண்டு புத்தகத்தில் 4 இருக்கி. கவிதைகள் பார்ட் 2ல் ஒரு தனி கேள்வி 5 மார்க்ஸுக்கு வருது. ஆனால் பார்ட் 1லையும் கவிதைகள் ஒரு 2 கேள்வி வருது. பார்ட் 1லையும் பார்த்தீங்கன்னா 2 கேள்வி வருது. டோட்டலாக ஒரு 10 மார்க்ஸுக்கு உரிய மார்க்ஸ் கவிதைகளில் இருக்கலாம். நீங்கள் மேலுக்கு சென்ன இந்த 4 கட்டாயம் நீங்கள் செய்யணும், சாய்ஸ் இல்லை உங்களுக்கு. அடுத்தது ரெண்டாவது பார்ட் 2ல் பி பார்ட்டில் ஃபக்ரா ஒன்று வரும் அல்லது கிசஸ் ஒன்று வரும். அதை பார்த்து ஒரு 5 கேள்வி தந்திருப்பாங்க, அதுக்கு விட எழுதணும். அதை பெரும்பாலும் புத்தகத்துல தான் வரும். அதை பெரும்பாலும் செய்யலாம், செய்யக்கூடிய மாதிரி தான் இருக்கும். கேள்விகள் ஈஸியாக தான் இருக்கும். லாஸ்ட்டாக ஒரு 5வது கேள்விகள் கொஞ்சம் கஷ்டமாக இருந்தாலும் இதை செய்யலாம். அடுத்தது தக்மீல் ஜும்லா. தக்மீனுல் ஜும்லாண்டா ஒரு 10 சொல் தருவாங்க. அந்த சொல் மாதியா இருக்கலாம், முதாரியா இருக்கலாம், அல்லது அஸ்மாவுல் இஷாரா இருக்கலாம், ஏதாவது இருக்கலாம், வேர்பா இருக்கலாம், வினை இது பெயர் சொல்லாமல் இருக்கலாம். அப்போ அந்த சொல்லுக்கு நீங்கள் பயனுள்ள வசனம் அமைக்கணும். ஜும்லா முஃபீதான்னு சொல்லுவாங்க, பிரயோசனம் உள்ள வசனம் அமைக்கணும். அப்போ அதையும் நான் இடையில கைடை விளங்கப்படுத்தக்குள்ள இப்படி இந்த சொல்லை நோட் பண்ணி வச்சுக்கோங்க என்று சொல்லுவேன். அதையும் பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். அடுத்தது ரிசாலா. ரிசாலா 12ஆம் ஆண்டு புத்தகத்தில் மட்டும் இருக்குது. ரிசாலாக்கு ஒரு ஃபார்மட் இருக்குது, அந்த ஃபார்மட்டை படிக்கணும். ரிசாலாக்கும் படிச்சுட்டு தான் போகணும் நீங்கள். ஏனெண்டா தக்மீனல் ஜும்லாவில் உங்களுக்கு ஒரு பெரும்பாலும் ஒரு 5 சொல் 6 சொல் தெரியாட்டி நீங்கள் அடுத்த ஆப்ஷன் உங்களுக்கு ரிசாலா தான். அதனால நீங்கள் ரிசாலாவுக்கு ரெடி ஆகிட்டு போங்க. தக்மீனல் ஜும்லா மட்டும் நம்பிட்டு போகாதீங்க. அடுத்தது ஹிவார். ஹிவார் 12ஆம் ஆண்டு புத்தகத்திலையும் இக்கி, 13ஆம் ஆண்டு புத்தகத்திலையும் இக்கி. 12ஆம் ஆண்டு புத்தகத்தில் இருக்கிற ஹிவார் பெரும்பாலும் மக்கான் சம்பந்தப்பட்டது, ஒரு இடங்கள் சம்பந்தப்பட்டது.
அந்த ஹிவார்கள் எல்லாம் நீங்கள் ஒன்று பாடமாக்கியும் எழுதலாம், அல்லது நீங்கள் கிரியேட் பண்ணவும் இயலும். ஆனால் புக்கில் தந்திருக்கிற ஹிவார் தான் வரும். அதனால் நீங்கள் எழுதுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதே சமயம் இந்த பி பார்ட்டில் நாலு கேள்வி, அதில் மூணு கேள்விக்கு கட்டாயம் எழுதணும். ஒன்று சாய்ஸ். அதில் நீங்கள் தக்வீனுல் ஜும்லா உங்களுக்கு கஷ்டமாக இருந்தால் ரிசாலா செஞ்சு ஆகணும். அதனால நீங்கள் நாலுக்கும் கட்டாயம் ரெடி பண்ணிட்டு போங்க. உங்களுக்கு ஏலும். நீங்கள் எல்லாரும் மதரசாவில் பெரும்பாலானாக்கள் படிச்சிருக்கிறீங்க. அதனால உங்களுக்கு அரபிக் பாடம் ஈஸியாக இருக்கு. நான் உங்களோட டாஸ்கெல்லாம் பார்த்தேன். நீங்கள் எல்லாரும் பெரும்பாலும் நல்லா செய்கிறீங்க. கட்டாயம் நல்லா செய்ய இயலும். உங்களுக்கு ஏறு ரிசல்ட் எடுக்க இயலும். நீங்கள் கட்டாயம் இதே இதில் எஃபோர்ட்டில் போங்க, நல்லா படிங்க. அடுத்தது பி பார்ட்டில் மூணாவது சீராதாத்தியா, இஸ்திமாரா, ஏலான். சீராதாத்தியா சுயவிவர கோவை அது செய்யலாம். சீராதாத்தியா பொறுத்த வரைக்கும் புத்தகத்தில் அது ரெண்டு மூணு பக்கத்தை பிடிச்சிட்டு இருக்கிறதுல எல்லாரும் நினைக்கிற அது கஷ்டமான பாடம்ன்ட்டு. ஆனால் சீராதாத்தியா சரியான ஈஸி. சீராதாத்தியாங்கிறது சுயவிவர கோவை நாம கிரியேட் பண்ணுறது இல்லை, அல்லாட்டி அதில் போய் நாம சீராதாத்தியால எழுதுறதும் இல்லை. சீராதாத்தியா கீழே ஒரு அஞ்சு கேள்வி தந்திருப்பாங்க. அந்த கேள்விக்கு விடை எழுதுறது தான் சீராதாத்தியா. சீராதாத்தியாக்குரிய அந்த கேள்விக்குரிய விடை கூட அந்த சீராதாத்தியாக்கு உள்ளுக்கு இருக்கும். உதாரணத்துக்கு இந்த சீராதாத்தியா இடம் எங்க கேட்டால் கூட அந்த அசூதியா, சவுதியை சேர்ந்தது. இந்த வேலை எங்க இருக்குன்னு கேட்டால் கூட அது சவுதியில் இருக்குன்னு அந்த சவுதியும் அந்த சீராதாத்தியாக்குள்ள தந்திருப்பாங்க. அடுத்தது இஸ்திமாரா. இஸ்திமாராவும் அதே மாதிரி தான். ஏலானாத்தும் அதே மாதிரி தான். ஏலானாத் கடைசா தௌலீஃப் வந்திருக்கு போல. ஜொப் வெக்கேஷன், ஜொப்புக்குரிய ஏலானாத் வந்திருக்கு. அப்போ அதெல்லாம் சொல்லித்தாரேன் இன்ஷா அல்லாஹ். ஒரு ஒரு கிளாஸில் இந்த ஃபஸ்ட்லேருந்து கொண்டுட்டு போவோம். பேசிக்கில் இருந்து எல்லாருக்கும் விளங்கணுமே இன்ஷா அல்லாஹ் அதை சொல்லித்தாரேன். அடுத்தது இன்ஷாவுல் கிஸ்ஸா. இன்ஷாவுல் கிஸ்ஸாவில் அல்லது வஸ்பு சூரா ஒரு இது ஒன்று அமைக்கணும். வஸ்பு சூறாண்டா ஒரு படம் ஒன்று தருவாங்க. அந்த படத்தை பார்த்து அதை வர்ணிக்கணும். அந்த வஸ்பு சூரா வந்துட்டு பெரும்பாலும் ரபியத்துல் இன்னாசியா புக்கில் தான் இருக்குது. நம்மளோட கைட் புக்கில் இல்லை. அப்போ அந்த வஸ்பு சூறா இல்லை என்னென்ன படம் என்று நான் வேறையாக்கி தருவேன் இன்ஷா அல்லாஹ். அதை பார்த்து நீங்கள் செய்யலாம். அடுத்தது அது அந்த வஸ்பு சூறா பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு நீங்கள் கிரியேட் பண்ணவும் வேணும். புக்கில் நீங்கள் நான் தர விடையில் இன்ஷா அல்லாஹ் பாருங்க, ஈஸியாக அடிக்கும், வச்சு எழுதலாம். அடுத்தது தக்ரீர். தக்ரீருக்கும் அதே மாதிரி தான். தக்ரீரும் நான் சூஸ் பண்ணலை. நான் இன்சீரதாத்தியாவும் வஸ்பு சூறாவும் தான் எழுதினேன். ஆனால் சொல்கிறேன், தக்ரீருக்கும் ரெடி ஆகிட்டு போங்க. இதில் மேலே கேட்கிற கேள்விகளில் உங்களுக்கு ஒரு 3 கேள்வி தெரியாமல் இருந்தால் சீராதாத்தியாவில் மர கஷ்டமாக போயிடும். அதனால தக்ரீரை ஃபார்மட்டை பார்த்துட்டு போங்க. இன்ஷா அல்லாஹ் நான் விளங்கப்படுத்துகிறேன் எல்லாத்தையும். இது 3ல் நீங்கள் 2 கட்டாயம் செஞ்சே ஆகணும். அதனால நீங்கள் எல்லாத்துக்கும் ரெடி ஆகிட்டு போங்க. அடுத்தது கட்டாயம் எல்லாரும் படிங்க. ஏன்டா உங்களோட அம்மா அப்பா கஷ்டப்பட்டு காசு கட்டி உங்களுக்காண்டி படிக்க வைக்காங்க, கட்டாயம் படிங்க. எல்லாரும் நீங்கள் படிக்கிறீங்க. உங்களோட இதில் டாஸ்கில் அனுப்புறதுல விளங்குது, உங்களுக்கு அரபிக் விளங்குது, ஈஸியாக இருக்குது. படிங்க. நானும் லாஸ்ட்டு ஒரு மந்த் தான் உரமாக படித்தேன். சீரியஸாக படித்தேங்கிறது ஒரு மந்த் தான். அதுக்கு முதல்ல நான் படிக்கிறதே இல்லை. ஆள் லைப்ரரி தான் இருந்தேன் இஸ்லாயாவில். இஸ்லாயாவில் எந்த பொடிய மாதிரி என்கிட்ட வந்து சொல்லுவானுங்க, டேய் படிடா, exam நெருங்கிட்டு நீ இன்னும் புத்தகத்தை தூக்கி வச்சிட்டு இருக்கியாய், சிலபஸை படிடான்னு சொல்லுவாங்க. இப்போ நானும் ஒரு மாதம்தான் ரெடி பண்ணி படித்தேன். அல்லாட உதவி மட்டும்தான் செல்லுவேன், அல்லாட உதவி தான். கடைசி டைம்லாம் எனக்கு பொலிட்டிக்கல் கொஞ்சம் கஷ்டமாக போயிட்டு, பொலிட்டிக்கலில் எனக்கு பொலிட்டிக்கல் விளங்குறதே இல்லை, அவ்வளோ கஷ்டம் பொலிட்டிக்கல். அப்போ கடைசி டைம் சரியான கஷ்டப்பட்டு பொலிட்டிக்கலை புழங்கி எடுத்து படித்தேன். எனக்கு பி வந்ததும் அல்லாட உதவி தான். நான் நினைக்கல பி வருமெண்டு, அல்லாஹ் தந்தான். அடுத்தது பொலிட்டிக்கல் எந்த அளவுக்குண்டா ஒரு சின்ன ஒரு வசனம் பாடமாக்கினா கூட எனக்கு பாட அந்த விஷயம் விளங்கினா கூட நான் அல்ஹம்துலில்லாஹ் சொல்லுவேன், அல்லாஹ்க்கு நன்றி செலுத்துவேன். அல்லாஹ்க்கு நன்றி செலுத்துகிற அல்லாஹ் அதை அல்லாஹ்வோட உதவி மட்டும்தான். அதே மாதிரி நீங்களும் செய்யுங்க. உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு விஷயம் விளங்கினா கூட அல்லாஹ்வை நம்புங்க, அல்லாஹ் உதவி செய்வான், மேலும் மேலும் அதிகப்படுத்தி தருவான் உங்களுக்கு.
கட்டாயம் படிங்க எல்லாரும் இன்ஷா அல்லாஹ். எதுவும் டவுட்ஸ் இருந்தால் கேளுங்க. அடுத்தது பயப்படாதீங்க, பெருசாக யோசிக்காதீங்க, மற்ற பாடங்களை படிங்க இன்ஷா அல்லாஹ். அரபிக் ஈஸி, செய்யலாம் இன்ஷா அல்லாஹ். இதோட நம்மட லெக்சர் இதை முடிச்சு கொள்வோம், ஜூம் ரெக்கார்டிங்கை. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. பரவாயில்லையா?
ம்.
ம். இந்த சேவ் பண்ணுறேன்டா.
நீங்க கட்டாயம் தான் அப்புறம் எங்க எந்த ஆ.
ஆ.
ஓ.